அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் எந்த விதத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஆனால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஒன்றுதான் நான் சொல்ல போகின்றேன். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வினை சொல்வதற்கு சிறிய ஒரு கதையினூடாகத்தான் உங்களுக்கு அந்த தீர்வை சொல்லப் போகின்றேன். மண் குதிரை பாயுமா பறக்குமா? நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். மண் குதிரை பாயுமா பறக்குமா என்பதுதான் இந்த கதை. உங்களோட பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வாக அமைய போகின்றது. ஆகவே பறக்குமா பாயுமா என்றத கமாண்டினூடாக எனக்கு தெரிவிங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போவோம். ஒரு நாட்டிலே ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் அந்த நாட்டில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக அன்று அரச சபையில் விசாரணை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது விசாரணை செய்து கொண்டு இருக்கின்ற போது ஒரு கள்ளன் திருடனை பிடித்து கொண்டு காவலர்கள் வந்திருந்தனர். என்ன செய்தாய் என்று அந்த திருடனை பார்த்து மன்னன் கேட்டான். இவன் மன்னா திருடினான், அதற்காகத்தான் நாங்கள் இவனை பிடித்து கொண்டு வந்திருக்கின்றோம். என்ன திருடினாய்? மன்னா மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னிடம் அதிக அளவாக பணம் இல்லை, எனக்கு சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது, அதனால் தான் நான் சில பொருட்களை திருடினேன். உங்கள் நாட்டில் காவலர்கள் என்னை பிடித்து விட்டார்கள். சரி, நீ குற்றத்தை ஒத்துக்கொண்டு விட்டாய். எங்கள் நாட்டில் திருடியவர்க்கு மரண தண்டனை தான் தீர்ப்பு. நீ அது அதுதான் எங்கள் நாட்டினுடைய தீர்ப்பு. மற்றதை பிறகுதான் நாங்கள் பார்ப்போம். காவலர்களே, இவரை கொண்டு சிறையில் அடையுங்கள், நாளை இவருக்கு தீர்ப்பு வழங்கப்படும். உடனே காவலர்கள் அவனை இழுத்து கொண்டு போகின்றார்கள். அப்பொழுது அவன் கூறுகின்றான், ஏன் என்னை இழுத்துச் செல்கிறீர்கள்? நான் உணவுக்காகத்தானே களவெடுத்து இன்று மரண தண்டனை வழங்கப்பட போகின்றது கள்ளனுக்கு. உடனே மன்னன் அவனிடம் கேட்கின்றான், உனக்கு ஏதாவது இறுதி ஆசை இருக்கின்றதா என்று கூறு என்று கேட்கின்றான். அதற்கு அவன் மன்னனிடம் கூறுகின்றான், மன்னா மன்னா, நான் எனது வீட்டிலே மண்ணால் ஆன ஒரு குதிரை ஒன்றினை செய்தேன். அந்த குதிரையை பறக்க வைப்பதுதான் எனது இறுதி ஆசை. என்ன, மண்ணாலான குதிரையை செய்து பறக்க வைக்கப் போகிறாயா? என்ன விசர் கதை கதைக்கின்றாய்?
என்று கேட்டவுடனே மன்னா, எனது ஆசை இதுதான், உங்களால் நிறைவேற்ற முடிந்தால் எனது ஆசையை நிறைவேற்றுங்கள். காவலர்களே, இவனது ஆசை இதுதான் என்று கூறிவிட்டான். இவனுக்கு குறி குறித்த அளவு களிமண்களை கொடுங்கள், ஒரு பிரதேசத்தையும் கொடுங்கள். அவன் குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த மண்குதிரையை செய்து பறக்க வைக்க வேண்டும். பறக்க வைக்க வைக்க வேண்டும். இல்லாவிடின் அவன் மண்குதிரை செய்து முடித்தவுடனே அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும் என்று கூறவே, சரி, அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான், அப்படியே செய்வோம் என்று கூறிவிட்டு அவனை காவலர்கள் இழுத்து செல்கின்றார்கள். இழுத்து செல்கின்ற போது காவலர்கள் கூறுகின்றார்கள், மண்ணால் செய்த குதிரை பறக்குமாடா பாயுமாடா, மடைத்தனமான உனது கதை, நான் பறக்க வைப்பேன் என்று அவன் கூறுகின்றான். ஆனால் காவலர்கள் அவனுக்கு அடித்தபடியே கொண்டு செல்கிறார்கள். இவ்வாறு கொண்டு சென்று காவலரை அடைக்கிறார்கள். சிறிது காலமாக அவனுக்கு களிமண் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதை போய் செய்வது, குதிரை மாதிரி செய்வது, அப்படியே வருவது, இப்படியே செய்து செய்து கொண்டு இருக்கின்றான். மூன்று மாதங்கள் கழிக்கின்றன. மூன்று மாதம் கழிக்கின்ற போது அந்த நாட்டுக்கு எதிராக வேறு ஒரு நாட்டு மன்னன் படையெடுத்து வருகின்றான். அந்த நாட்டுக்கு எதிராக வேறு ஒரு நாட்டு மன்னன் படையெடுத்து வருகின்றான். இவ்வாறு படையெடுத்து வருகின்ற சந்தர்ப்பத்திலே இவனால் அந்த நாட்டு மன்னன் அந்த படையினால் அந்த நாட்டு வேறு நாட்டு மன்னனால் தோற்கடிக்கப்படுகின்றான். தற்பொழுது சிறையில் இருந்தவர்கள் எல்லாரும் விடுவிக்கப்படுகின்றனர். விடுவிக்கப்பட்டவுடன் இவன் விடுவிக்கப்பட்டு கொண்டு வருகின்றான். அப்பொழுது காவலர்களை வேறு நாட்டு படைகள் கைது செய்யப்பட்டு வைத்திருக்கின்றார்கள். அப்பொழுது அவன் கூறினான், பார்த்தீர்களா, மண்குதிரை பறந்து விட்டது அல்லவா என்று கேட்கின்றான். உண்மையிலே அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்னவென்றால், சிறிது காலம் நீங்கள் பொறுமையாக இருத்தல் வேண்டும். பார்த்தீர்களா, மன்னன் கூறியதற்கு எவ்வாறு மண்குதிரை பறக்குமா பாயுமா என்று கேட்டதற்கு எப்படியான தீர்ப்பு வந்துள்ளது என்று. மரண தண்டனை அளிக்கப்பட்டவனுக்கும் பொறுமையுடன் காத்திருந்தால் ஒரு நாள் அவனுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆகவே அனைவரும் பொறுமையுடன் காத்திருந்தீர்கள் என்றால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்துக்குமான தீர்வினை பெற்றுக் கொள்வீர்கள். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் கமல் கதைகளுடன்.